Welcome to my channel. இப்போ நம்ம யாரை பற்றி பேச போகிறோம்னா, நம்ம இளவரசரை பற்றி தான். நேற்று பார்த்துருப்பீங்க, பரபரப்பான ப்ரெஸ் மீட்டு, பரபரப்பான பேட்டி. எந்த யூடியூப்லேயும் பார்க்க முடியாது, இவங்க யூடியூப்பில் தான் பார்க்க முடியும். பல யூடியூப்பரை அதிர்ந்து போயிருப்பாங்க. எதனால் அதிர்ந்து போயிருப்பான்னா, நம்ம இளவரசனோட லீலைகளை புட்டு புட்டு வச்சுருக்கிறாங்க அவங்க மனைவி. எந்த ஒரு மனைவியும் செய்யாதது இந்த அம்மா காயத்ரி அம்மையார் செஞ்சுருக்கிறாங்க. மானம் மரியாதை ஒழுக்கத்தை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் ஒரு குடும்பத்துக்குள்ளே பேச வேண்டிய விஷயத்தை கொண்டு யூடியூப்பில் வெளியிட்டு அவங்க இன்றைக்கி லட்சக்கணக்கான வியூஸ் வாங்கியிருக்கிறாங்க. பொதுவாக கணவன் மனைவி சண்டையை வெளியே கொண்டு வந்தால் நாலு பேர் நாலு விதமாக பேசுவாங்க. இதில் வந்து யூடியூப்பில் வெளியிட்டு மான மரியாதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் இந்த அம்மா அங்கே உட்காந்துட்டு இளவரசனோட லீலைகளை புட்டு புட்டு வச்சுக்கிறாங்க. இளவரசர் ஒரு வீடியோ போட்டிருந்தார், ஒரு பொண்ணு கூட பேசினா தப்பா அப்படின்ட்டு. அதுக்கு இந்த அம்மாவுக்கு 3 நாள் கழிச்சு தான் கோவம் வரணுமா? அன்னைக்கே வெளியிட்டுருக்கலாமே. ஓகே, அது எவ்வளோ வியூஸ் போகும்னு இவங்க பார்த்துருப்பாங்க. அப்புறம் நாம் பேசுனது எவ்வளோ வியூஸ் போகும்னு பார்த்துருப்பாங்க. இதெல்லாம் கால்குலேட் பண்ணியிருப்பாங்க. அப்புறம் நாம் மறுபடியுமே எல்லாமே பேசிடலாம், பேசினா தான் நம்மளுக்கு நல்ல ஒரு இன்கம். பொதுவாக கணவன் மனைவி சண்டைனா குடும்ப உறுப்பினர்கள் வச்சு பேசி சுமூகமாக தீர்க்கிறதா வழி. எல்லாம் ரத்தம் தான் பண்ணுவாங்க. ஆனால் இந்த அம்மா ஒன்று விடாமல் யூடியூப்பில் உட்காந்துட்டு கணவரோட லீலைகளை புட்டு புட்டு வச்சுக்கிறாங்க. என்னென்னா, என் கணவருக்குமே அந்த பொண்ணுக்குமே டச்சப் இருக்குது, சாதா பேசினா தப்பாக நினைக்க மாட்டாங்க. நான் அந்த ஃபோனை வாங்கி பார்த்தேன், அவங்களோட ரெக்கார்டெல்லாம் வாங்கி பார்த்தேன், பயங்கரமாக அதிர்ச்சி இருந்துச்சு. அதெல்லாம் நான் அவங்கக்கிட்ட காட்டியிருந்தேன்னா நீங்களே கழுவி கழுவி ஊற்றிருப்பாங்க அப்படிங்கிறாங்க. மொத்தமாகவே கழுவி கழுவி தான் ஊற்றிட்டு இருக்காங்க. இதில் என்ன கழுவி கழுவி ஊற்றுறதுக்கு இருக்குது? பொதுவாக இவங்க ரெண்டு பேர்த்துக்கு குடும்ப சண்டையை யூடியூப்பில் தொடர்ந்து 25 நாள் வெற்றிகரமாக ஒரு படம் தான் 25 நாள் ஓடு. இன்றைக்கி வந்து இவங்க குடும்ப சண்டை 25 நாள் அடிச்சிருச்சு. அதாவது 50வது நாள் வருமானு கேட்டால் அது எனக்கு தெரியாது, வந்தாலும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் இவர் குடிக்கிறாரு குடிக்கிறாருங்கிற, இவர் குடி நிறுத்தோன்னா இளவரசன் தான் முடிவு பண்ணணும். அழகான ஒரு குழந்தை இருக்குது, அது இளவரசன் நினச்சா மட்டும்தான் முடியும். அப்புறம் என் கணவர் அந்த பொண்ணு கூட எப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கிறாங்க, அதெல்லாம் நான் காட்டினா நீங்கள் கழுவி ஊற்றிக்கிறீங்க, கழுவி ஊற்றுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாம் பேசியாச்சு, அதை மட்டும் ஏன் காட்ட மாட்டேங்கிறாங்க எனக்கு தெரியல. அப்போ அந்த அம்மா என்ன சொல்லுது, அந்த பொண்ணுக்கு தான் பிரச்சனை, அந்த பொண்ணு இன்னொரு குடும்பத்தில் வாழ்ந்துட்டு இருக்குது. இவ்வளோ தூரம் சொல்கிறீங்களே, இப்போ அந்த பொண்ணுக்கு தெரியாதா? அந்த பொண்ணோட கணவர் பார்க்க மாட்டாங்களா? இதெல்லாம் ஃபுல்லாக கண்டென்ட் தான். ஏன்னா இவங்களுக்கு இப்படியெல்லாம் பேசினா தான் இன்கம். அப்புறம் இளவரசர் இப்படி பொண்ணு கூட டச்சப்பில் இருக்கிறாரு, பொண்ணு கூட பேசிகிட்டு இருக்கிறாரு, எல்லாமே அவங்க விசுவாசிகளுக்கு தெரியும். அதில் ஒரு விசுவாசி இப்போ வந்து துரோகியாக மாறி இப்போ வந்து நான் மட்டும்தான் நல்லவன், என்னை மாதிரி நல்லவன் யாருமே கிடையாதுன்ட்டு உட்காந்து பேசிகிட்டு இருப்பார். அப்புறம் அவங்க விசுவாசிகளுக்கு எல்லாமே தெரியும். என்ன சொன்னாங்க, இளவரசருக்கு குடி மட்டும்தான் இருக்குது, வேறு எந்த பழக்கமும் இல்லைன்னாரு. ஆனால் அவங்க மனைவி என்ன சொல்கிறாங்க, அவருக்கு அந்த பொண்ணு கூட 3 வருஷமாக இருக்குது, 3 வருஷமாக நான் பல்ல கடிச்சிட்டு இருக்கிறேன். ஏன் 3 வருஷமாக இருக்குது, ஏன் ஒவ்வொரு டைம் வந்து பேட்டி கொடுத்துருக்கலாம்ல, ஏன் கொடுக்கலினா இன்கம் தான், எல்லாம் மணி தான் காரணம், வருமானம் தான் காரணம். பணம் படும் பணம் படுத்தும் பாடு. இப்போ வந்து இப்படி இந்த அப்பா பேசிகிட்டு இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கமெண்டர்ஸ் பற்றி பேசுது. என்ன கமெண்ட் பண்ணுறீங்க? ஒரு அண்ணன் அண்ணங்கிறீங்க, அண்ணனுக்கு போய் ஆர்ட் சிம்பிள் கொடுக்குறீங்க, அப்புறம் கிஸ்கு சிம்பிள் கொடுக்குறீங்க. அந்த கமெண்டர்ஸ் தான் நான் ஒரு வார்னிங் கொடுக்குறேன். கமெண்டர்ஸ் பண்ணுற வேலையை பார்த்துக்குங்க. ஒவ்வொரு கமெண்டர்ஸுமே அவரோட வாட்ஸ்அப்புக்கு என்ன என்ன மாதிரி கமெண்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்துக்குங்க. பொதுவாக இல்லத்தரசிகள், குடும்ப பெண்கள், ஆண்கள், பெண்கள் எல்லாருமே இந்த வீடியோ பார்த்துருப்பாங்க, பார்த்துட்டு முகம் சொல்லிச்சிருப்பாங்க. அப்புறம் இந்த அம்மா எதுக்காக இதெல்லாம் வந்து யூடியூப்பில் சொல்கிறேன்னு எனக்கு தெரியல. எத்தனை சப்ஸ்கிரைபர் இவங்க வீட்டுக்கு படையெடுத்தாங்க, எத்தனை பேர் இவங்களை சேர்த்தி வச்சாங்கன்னா ஒருத்தரும் சேர்த்தி வச்சிருக்க மாட்டாங்க. என்ன காரணம்னா, பொதுவாக யூடியூப்பில் ஒரு வீடியோ வந்தால் பார்ப்பாங்க, கீழே வந்து கமெண்ட் ஆப்ஷன் இருக்குது, அந்த கமெண்டில் போய் கமெண்ட் பண்ணுவாங்க. இது ஒரு என்டர்டைன்மெண்ட் தான். எந்த சப்ஸ்கிரைபருமே எந்த கமெண்டருமே அவங்க வீட்டுக்கு போயிருக்க மாட்டாங்க. அது அந்த அம்மாக்கே நல்லா தெரியும். இப்படியெல்லாம் போட்டால் தான் இவங்களுக்கு வியூஸு, வருமானம், லட்சக்கணக்கில் வருமானம் வரும். ஆல்ரெடி லைவ் வீடியோவில் போட்டாச்சு, லட்சக்கணக்கில் பார்த்தா வியூஸ் பார்த்தாச்சு, வருமானம் பார்த்தாச்சு. இதுவே அவங்க குடும்ப உறுப்பினர், அவங்க அப்பா, அம்மா, தங்கச்சி, மச்சான், அக்கா எல்லாத்தையும் வச்சு பேசி சுமூகமாக முடிவெடுத்துருக்கலாம். அப்படி முடிவெடுத்துருந்தா இவங்களுக்கு இன்கம் வராது. இதே வந்து யூடியூப்பில் வெளிவிட்டா தான் இவங்களுக்கு இன்கம் வரும். அதுதான் ட்விஸ்ட்டே. 25 நாள் ஆச்சு சண்டை, இன்னும் ஓஞ்சவாடு இல்லை. அந்த அம்மா மருந்து வாங்கிட்டு வந்து 3 நாள் ஆச்சு. 3 நாளாக அவர் வரலையாமா. வீடியோ பார்த்தா மட்டும்தான் வருங்களாமா. ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்டாராமா. வீடியோ பார்த்துட்டு அவர் வருவாரான்னு கேட்டால் அது தெரியாது. இன்னொரு 2 நாள் கழித்து மறுபடியும் ஒரு வீடியோ போடுவாங்க. அது ஒரு இன்கம். மொத்தத்தில் சின்ன குழந்தை இல்லைங்க, மருந்து வாங்கிட்டு வந்து குடித்தா அது அவங்க திருந்தலாம், இல்லைன்னா இன்னைக்கு குடிப்பழத்தை விடலாம். ஆனால் இவர் மருந்து வாங்கிட்டு வந்தாச்சாமா, 3 நாள் வரலைங்கிறாங்க. ஏன் இந்த அம்மா அவங்க வீட்டுக்கு போய் மருந்து கொடுத்துருக்கலாமே, ஏன் அதை பண்ண மாட்டேங்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. மொத்தத்தில் இவங்களுக்கு எல்லாமே இன்கம் தான், ஃப்ரீ இன்கம் தான். குடும்பம், மான மரியாதை இதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் இந்த அம்மா யூடியூப்பில் இதை பற்றி பேசிகிட்டு இருக்குது. பொதுவாக கணவன் மனைவி சண்டை யூடியூப்பில் வந்தாலே கணவனுக்கு கோபம் வரும். ஏன் இவர் கோபம் வர மாட்டேங்குன்னு எனக்கு தெரியல. எல்லாமே ஃப்ரீ இன்கம் தான். சரி, இவ்வளோ கணவனோட மான மரியாதை எல்லாம் காற்றுல வர போட்டு யூடியூப்பில் பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஒரு சிலர் கணவன் என்ன ஒன்று வந்துங்களா, நேராக வீட்டுக்கு வந்து என்னோடய மான மரியாதை வாங்கிட்டேன்னு சொல்லி ஃபோனை போட்டு உடச்சி இனி உங்க கூட வாழ மாட்டேன்னு சொல்லுவாங்க. ஆனால் இவங்க அப்படியெல்லாம் கிடையாது. முழுக்க முழுக்க இளவரசனுக்கு அவ்வளோ ஒரு வருமானம். அந்த வருமானத்தில் தான் இந்த ஃபேமிலியை ரன் பண்ணிகிட்டு இருக்குது. யூடியூப்பில் பேச வேண்டிய அவசியமே கிடையாது. பேசினா எத்தனை சப்ஸ்கிரைபர் வீட்டுக்கு போகிறாங்க, எத்தனை கமெண்டர்ஸ் இவங்க வீட்டுக்கு போகிறாங்கன்னு கேட்டால் ஒருத்தரும் கிடையாது. 25 நாளாக நடந்துட்டு இருக்குது. அந்த 25 நாளில் எந்த சப்ஸ்கிரைபருமே எந்த கமெண்டர்ஸும் இவங்க வீட்டுக்கு போகிற படையெடுத்தது நான் இது வரைக்கும் இல்லை. இனிமேல் வாங்கினாட்டா இனிமேல் இல்லை. இப்போ வீடியோ பார்த்து ரசிப்பாங்க, ஆறுதல் சொல்லுவாங்க, அதுதான் உண்டு. நம்மளுக்கு ஒரு பிரச்சனைனா நம்மளுக்கு சொந்தக்காரனே வந்து ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. அதான் இந்த காலம். மொத்தத்தில் இவங்க கணவன் மனைவி சண்டையே யாராச்சும் ஒருத்தர் தீர்த்து வைங்க. 25 நாளாச்சு. இல்லைன்னா ஏதோ ஒரு தமிழக அரசுக்கு மேல்முறையீடு பண்ணுங்க. இவங்க குடும்ப சண்டை யூடியூப்பில் போட்டு இப்படி முகஞ்சொலிக்குது. பொதுவாக இளவரசனோட லீலைகளை புட்டு புட்டு வச்சுக்கிறாங்க. பரவாயில்ல, இந்த மாதிரி மனைவி நான் பார்த்ததில்லை. இளவரசன் வெளியே வந்து எப்படி தலை காட்ட போகிறான்னு எனக்கு தெரியல. அதெல்லாம் தலை காட்டுவாருங்க. நாளைக்கே நல்லபடியாக இருந்துட்டு மானே தேனே தங்க மயிலுன்ட்டு வீடியோ போடுவாருங்க. அதையும் பார்த்து ரசிக்கிறாங்க. அதுதான் யூடியூப்பு, அதுதான் சப்ஸ்கிரைபர். இவரோட குடியை நிறுத்தன ஒரே வழி நான் சொல்கிறேன். 1 million, 1.3 million subscriber இருக்கிறாங்க. அந்த 1.3 மில்லியன் சப்ஸ்கிரைபர் வெளியே போயிருங்க, இவங்களுக்கு இன்கம் வராது. ஆட்டோமேட்டிக்காக குடி நிறுத்துவார். பணம் இருந்தால் தான் குடிப்பாங்க, பணம் இல்லைன்னா எப்படி குடிப்பாங்க? மொத்தத்தில் இவங்க குடும்ப உறுப்பினர்கள் வச்சு பேச வேண்டிய விஷயத்த இந்த அம்மா வெளி உலகத்துக்கு காட்டி வருமானத்தை பார்த்துட்டு ஆறுதல் தேடி இருக்கிறாங்க. இவங்க குடும்ப பிரச்சனை சங்கடமாக தான் இருக்குது. ஆனால் அது யூடியூப்பில் பேச வேண்டிய விஷயம் அவசியமே இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். எதனால் அவசியம்னா அவங்களுக்கு இப்படி பேசினா தான் இன்கம் வரும். அப்புறம் இளவரசரோட விசுவாசிகளுக்கு நல்லாவே தெரியும். ஆனால் இளவரசருக்கு குடி மட்டும்தான் இருக்குது, அவருக்கு வேறு எந்த கெட்ட வழக்கமும் இல்லைன்னு சொன்னாங்க. நீ அவங்கெல்லாம் என்ன பதில் சொல்ல போகிறாங்கன்னு எனக்கு தெரியல. மொத்தத்தில் யூடியூப் எதுக்கு இருக்குன்னா குடிச்சு சண்டை போடுறதுக்கு, குடும்ப சண்டையை கேவலப்படுத்தி வீடியோ போடுறதுக்கு அதுதான் யூடியூப் இருக்குது. நல்ல நல்ல வீடியோக்கு யூடியூப்பே கிடையாது. நான் ஆல்ரெடி சொல்லியாச்சு. நிறைய சேனலு, சங்கவி தினேஷ் நல்ல நல்ல வீடியோ போடுறாங்க. காமெடி வீடியோ, இந்தியா குட்டி, சூப்பர் சூப்பர் வீடியோ, நிறைய சேனல் இருக்குதுங்க. அந்த சேனல்லெல்லாம் நீங்கள் போய் பாருங்கள். ஏதாவது ஒரு குடும்ப சண்டை இருக்குதாங்க கேட்டால் அவங்கெல்லாம் குடும்ப சண்டை போட மாட்டாங்க. என்ன காரணம்னா மான மரியாதை போச்சுன்னா வெளியில் தலை காட்ட மாட்டாங்க. மொத்தத்தில் வலைதளம் எதுக்கு இருக்குன்னா இந்த மாதிரி குடும்ப சண்டை போட்டு வியூஸ் வாங்கிட்டு வருமானத்தை பார்த்துட்டு இன்றைக்கி ஜாலியாக இருக்கிறாங்க. மான மரியாதையெல்லாம் தேவையே இல்லைங்க. நம்மளுக்கு பணம் வந்தால் போதுன்ட்டு இருக்குது. மொத்தத்தில் இளவரசர் குடி நிறுத்தோன்னா அந்த ஒன்றா அந்த குழந்தைய நினைக்கணும். இல்லை அவராக திருந்தினா தான் உண்டு. நீங்கள் யூடியூப்பில் பேசினா அவரெல்லாம் திருந்த போகிறதில்ல. அவர் திருந்தினா அவங்க குடும்பத்துக்கு நல்லதுன்ட்டு ஆல்ரெடி நான் சொல்லியிருப்பேன். மொத்தத்தில் இந்த அம்மா ஒன்று விடாமல் பேசியிருக்குது. பரவாயில்ல, பாராட்டுகள். இந்த மாதிரி நான் எந்த ஒரு மனைவியும் நான் பார்த்ததில்லை. வீரமகைன்னு இவங்களுக்கு ஒரு பட்டம் கொடுக்கலாம். 25 நாளாச்சு, இன்னொரு 50 நாள் வருமானு கேட்டால் எனக்கு தெரியாது. வந்தால் ஆச்சரியப்படுறதுல வருமானத்துக்கு வேண்டி எப்படி வேணால் பேசுவாங்க.
ஆனால் இனி இளவரசர் என்ன பண்ண போகிறாருன்னு எனக்கு தெரியல. இளவரசர் திருந்து வரான்னா அது அவருக்கு தான் தெரியும், வேறு யாருக்கும் தெரியாது. அவங்க குடும்ப உறுப்பினர் உட்காந்து பேச வேண்டிய விஷயத்த இந்த அம்மா வெளி உலகத்துக்கு காட்டிட்டு என்ன சாதிக்க போகிறாங்கன்னு எனக்கு தெரியல. என்ன சாதிக்க போகிறாங்கன்னா வருமானம் தான் சாதிக்க போகிறாங்க, வேற ஒன்றும் கிடையாது. மொத்தத்தில் இளவரசனோட லீலைகளை அந்த அம்மா புட்டு புட்டு வச்சுருக்குது. இளவரசரை பற்றி எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். அவங்களோட கமெண்டர் தான் அந்த அம்மா சொல்லியிருக்குது. என்ன கமெண்ட் பண்ணுறீங்க, ஹார்ட் சிம்பிள் போடுறீங்க, கிஸ் கொடுக்குற மாதிரி போடுறீங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேங்க. மொத்தத்தில் சிந்திக்க வேண்டியது அவங்க சப்ஸ்கிரைபர் தான்.